வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லம்தேடிக்கல்வி aadhaar பணிக்கான இரண்டாம் கட்ட தன்னார்வலர்கள் தேர்வு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்காக தன்னார்வலர்களுக்கு மெயில் வந்து அனுப்பிச்சிட்ருக்காங்க. நிறைய பேர் வந்து அதை fill பண்ணி முடிச்சுட்டாங்க. நிறைய பேர் வந்துட்டு எப்படி fill பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை நல்லா செக் பண்ணிவிட்டு ஆன்சர்ஸ்லாம் வந்து கொடுங்க. எடிட் பண்ண முடியாது, அதனால் கவனமாக வந்து fill பண்ணுங்கள். இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லிஸ்ட்டில் 333 பேர் செலக்ட் பண்ணி இப்போ வேலைக்கு தயாராக இருக்காங்க. செகண்ட் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 250 பேரை வந்து செலக்ட் பண்ண போகிறதா தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து மெயில் வந்திருக்கோ அவங்க வந்து கவனமாக வந்து fill பண்ணுங்கள். எடிட் ஆப்ஷன் வந்து கிடையாது. வாலண்டியர் ஐடி வந்து தப்பாக கொடுத்துட்டு மெயில் ஐடி கொடுக்கல, அட்ரஸ் மாற்றி கொடுத்தேன், இந்த மாதிரி எந்த ஒரு காரணமும் சொல்லாமல் கரெக்டாக வந்து fill பண்ணுங்கள். ஏன்னா தப்பு விட்டிங்கன்னா மறுவாய்ப்பு கிடையாது. இந்த ஒர்க்குக்கான மெயில் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ஃபஸ்ட் லிஸ்ட்டில் வந்தவங்களுக்கே மறுபடியும் வந்து வந்திருக்கு. அவங்க வந்து ஸ்கில் டெஸ்ட் மூலமாக பாஸ் பண்ணாதவங்களாக இருப்பாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா புதுசாக சில தன்னார்வலருக்கும் இந்த மெயில் வந்திருக்கு. ஸோ எதை பேஸ் பண்ணி அனுப்புகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் யாருக்கெல்லாம் வந்துட்டு இந்த லிங்க் வந்திருக்கோ மெயில் மூலமாக அவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள். இந்த லிங்க் கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு வந்து அதன் மூலமாக மெயில் வராதவங்க அப்ளை பண்ணாதீங்க, பிரச்சனையாகும். யாருக்கு அவங்கவுங்க மெயில் மூலமாக இந்த லிங்க் வந்திருக்கோ அவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள். இந்த aadhaar work பற்றின குட்டி குட்டி தகவல் உங்களுக்கு வேணும்னா நம்மளோட சேட் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய தன்னார்வலர்கள் அவங்களுக்கு தெரிஞ்ச தகவலை வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம். அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உடனே உடனே இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கும். நீங்களும் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். நம்ம Dharshini info chat குரூப்பில் நிறைய தன்னார்வலர்கள் அவங்களுக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுறாங்க. அது நிறைய தன்னார்வலர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஸ்கில் டெஸ்ட் ஃபார்ம் எப்படி அட்டன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்மளோட சேட் குரூப்பில் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக செக் பண்ணி பாருங்கள். அதில் கொடுத்துருக்க ஆன்சர்ஸ் அப்படியே கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் வந்து உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ்க்காக அந்த வீடியோ செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்கில் டெஸ்ட் ஃபார்மை அட்டன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வந்து இந்த மெயில் fill பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு. ஸோ நாளைக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இந்த மெயிலை வந்து fill பண்ணி முடிக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மெயில் முடித்த உடனே இதிலிருந்து செலக்ட் ஆன தன்னார்வலுக்கு செகண்ட் மெயில் வரும். ஸோ அதில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு தான் இந்த ட்ரைனிங்கு, எக்ஸாமு அதை பற்றிலாம் வந்து சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு பேட்ச் முடித்தவங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரியும். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்ம குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிங்க அப்படின்னா மற்ற தன்னார்வலர்களுக்கு அது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட் லிஸ்ட்டில் செலக்ட் ஆனவங்க உங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 15க்குள்ளே இந்த வாலண்டியர் ஸ்கில் டெஸ்ட் ஃபார்மு, அடுத்து வரக்கூடிய செகண்ட் மெயிலு, எக்ஸாமு, ட்ரைனிங் இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு மே 15க்குள்ளே ஆட்கள் தேர்வு முடிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ.
நல்ல விதமாக ஸ்கில் டெஸ்ட் ஃபார்ம் வந்து fill பண்ணுங்கள். அடுத்த மெயில் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். முத முதல்ல வந்து ஸ்கில் டெஸ்ட் ஃபார்மில் வந்துட்டு செலக்ட் ஆகாதவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்கு மெயில் இன்றைக்கி வந்திருந்தது அப்படின்னா இன்னொரு வாய்ப்பு கிடைக்கும். மெயில் வரல அப்படின்னா சான்ஸ் சொல்ல முடியாது. ஸோ எதுக்கும் வந்துட்டு எந்த டவுட்டாக இருந்தாலும் உங்கள் கோஆர்டினேட்டர் சாரை கேட்டுட்டு எதுவாக இருந்தாலும் செய்யுங்க. Thank you.